நம்ம சிவராத்திரி நாட்கள்ல எந்த அளவுக்கு குலதெய்வத்துக்கும் சிவபெருமானுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதே போல இந்த தெய்வீக உயிரினமாக கருதப்படக்கூடிய பசுமாட்டிற்கும் நம்ம இந்த முக்கியத்துவத்தை கொடுக்கணும். பசுமாட்டிற்கு இந்த பொருட்களை எல்லாம் நம்ம தானமா கொடுப்பது மூலியமா அவ்வளவு நல் நன்மைகளும் புண்மை புண்ணியங்களும் நம்மை தேடி வருமாம். அவ்வளவு சக்தி இந்த பசுமாட்டிற்கு இருக்கிறது. எனவே நீங்களும் பசுமாட்டிற்கு உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாகவும் சிவராத்திரி நாட்களிலும் நீங்கள் தவறாமல் பசுமாட்டை தெய்வமாக நினைத்து இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். உங்களுடைய வீட்டுக்கு அருகில பசுமாடு இல்லை, கன்று குட்டி தான் இருக்கிறது என்றால் அதுவும் பிரச்சனையானது கிடையாது. அதனையும் நீங்க இந்த ஒரு செயலை பண்ணலாம். இதை மட்டும் இந்த சிவராத்திரி நாட்கள்ல, அதுவும் ஆனி மாத சிவராத்திரி நாள்ல நீங்க பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு அதிக அளவுல நன்மையானது நடக்கும். இந்த சிவராத்திரி நாள்ல நம்ம பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்றவற்றை தானமா கொடுக்கிறது மிகவும் நல்லது. அதே மாதிரி வசதி உள்ளவர்கள் பசுமாட்டிற்கு தேவையான உணவை வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா கோவில்கள்ல உள்ள பசுவிற்கும் நீங்க கொடுக்கலாம். மேலும் பசுமாடுகளுக்கு தேவையான தீவனமோ பிற உதவிகளையோ நீங்க பண்றது மூலியமா அதிக அளவுல உங்களுக்கு நன்மையானது நடக்கும். சிவராத்திரியில பசுமாட்டிற்கு தானம் செய்வதோட முக்கியத்துவம் என்னன்னா புண்ணியம் கிடைக்கும். பசுமாட்டை வழிபடுவது புண்ணியமா கருதப்படுது. ஏன்னா அது தெய்வீக உயிரினமா கருதப்படுவது என்பது அனைவருக்குமே தெரியும். சிவராத்திரி நாட்கள்ல பசுவிற்கு நம்ம தானம் செய்யறது மூலம் அவ்வளவு புண்ணியம் நமக்கு கிடைக்குமா. நம்ம செய்கின்ற ஒவ்வொரு நம்ம சாப்பிட குடிக்கின்ற பொருட்கள் மூலம் நம்ம இத்தனை நாட்கள் செய்த பாவங்கள் என தவறுகள் அனைத்துமே சேர்ந்து அதிக அளவுல இரட்டை புண்ணியமா நமக்கு வந்து கிடைக்குமா. அடுத்ததா சிவனோட அருள். பசுவை சிவபெருமானின் வாகனமாக கருதுவதால் பசுவின் தானம், இந்த பசுவிற்கு நம்ம தானம் செய்வதன் மூலம் சிவனோட அருளும் நமக்கு இந்த சிவராத்திரி நாள்ல கிடைக்குமா. குலதெய்வத்தோட அருளும் கிடைத்தது போல இந்த பசுமாட்டிற்கு நம்ம பொருட்களை தானம் செய்யறதுனால குலதெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா சிவபெருமானுக்கும் ஒரு உகந்த ஒரு உயிரினமா இந்த பசுமாடு வந்து விளங்குது. எனவே இதை மட்டும் நீங்க கட்டாயம் செய்யுங்க. உங்களுக்கு வறுமையானது நீங்கும். பசுமாடுகளுக்கு தானம் செய்வதன் மூலம் வறுமை நீங்கி செல்வம் பெருகும் என்று அனைவராலும் நம்பப்படுது. அதுக்கப்புறமா நோய்கள் வந்து நீங்கும். பசுவிற்கு உணவு அளிப்பதன் மூலம் நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படுமா. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுமாம். பசுவிற்கு தானம் செய்வதன் மூலம் குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவுமாம். முன்னோர்களுக்கு திதி. சிவராத்திரில சிவராத்திரி தினத்தன்று பசுவிற்கு தானம் செய்வதன் மூலம் முன்னோர்களுக்கு நம்ம ஏதாவது கஷ்டங்களை கொடுத்திருந்தாலோ அல்லது முன்னோர்களுக்கு பாவங்கள் ஏதாவது செய்திருந்தார்கள் என்றால் பசுவிற்கு நீங்க சிவராத்திரி நாட்கள்ல உணவு அளிப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையுமாம். இதற்கும் நீங்கள் இந்த ஒரு செயலை இந்த சிவராத்திரி நாட்கள்ல பசுமாட்டிற்கு செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இங்கே பெரிய அளவுல வெற்றியானது கிடைக்கும். அதே போல் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது பசுமாட்டிற்கு இந்த அகத்திக்கீரை வாழைப்பழங்களை கொடுத்து விட்டு முடிந்தால் ஏதாவது பருப்பு வகைகளை ஒரு நாள் நனைய போட்டு அதனையும் நீங்கள் கொடுக்கலாம். பாசிப்பயிறு, துவரம் பருப்பு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இதை மட்டும் நீங்கள் கொடுத்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் எட்டாத உயரத்திற்கு சென்று வீர்வீர்கள். இதை கொடுத்துவிட்டு பசுவின் பின்புறம் அந்த பசு மாட்டு சாணி விழும் போடும் அல்லவா, அதற்கு வா மேலே இருக்கின்ற அந்த வான் பகுதியை நீங்கள் தொட்டு கும்பிட்டு எந்த ஒரு காரியத்திற்கும் நீங்கள் சென்றீர்கள் என்றால் அந்த காரியம் எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு நடக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த பசுமாட்டின் அந்த ஒரு செயலில் இருக்கின்றதாம். எனவே இதனையும் நீங்கள் சிவராத்திரி நாட்களில் செய்யுங்கள். ஏதேனும் நல்ல காரியங்களுக்கோ உங்களுடைய மாணவர்கள் படிப்பு சம்பந்தமாகவோ ஏதாவது ஒரு முக்கியமான காரியங்களுக்கு செல்கிறீங்க, அது நடக்குமா நடக்காது என்று நினைத்து கொண்டே சென்றீர்கள் என்றால் பசுமாட்டிற்கு மட்டும் இந்த ஒரு தானத்தை கொடுத்துவிட்டு செல்லுங்கள். கட்டாயம் அந்த ஒரு காரியமானது நீங்கள் நினைத்தபடியே நடக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே இந்த ஒரு நாளை உங்களுக்கான நாளாக பயன்படுத்தி கொண்டு இந்த சிவராத்திரி முடிவதற்குள் உங்களால் முடிந்த அளவிற்கு நன்மை செய்யுங்கள். இதனால் மிக பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இது Kanchi Mahan mahaperiyava அவருடைய பக்தர்களுக்கு அருளிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இந்த சிவராத்திரி நாள்ல பசுமாட்டிற்கு இந்த செயலை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் மிக பெரிய அளவுல வெற்றிகளானது கிடைக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயல்பாட்டில் இருக்கின்றது. எனவே தவறாம நம்மளுடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கோங்க. அப்பதான் நம்ம என்ன கூறுகிறோம், தினசரி நம்ம mahaperiyava பற்றிய பரிகாரங்களை தினசரி கூறிக்கொண்டே இருக்கும். அது அனைத்து விதமான நோட்டிபிகேஷனும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.